வைத்தியரின் இல்லத்துக்கு விரைந்தேன் என்று சுலபமாக சொல்லிவிட்டேனே தவிர அதற்கு முன் எவ்வளவு இடையூறுகள். தலைநகருக்கு ஏழு கோட்டை வாசல்கள் இருக்கின்றன. நாலாவது வாசலை தாண்டிய பிறகு வைத்தியர், கலைஞர் முதலான அறிவாளிகள் வசிக்கும் வீதி வருகிறது. ஆனால் முதல் வாசலை அடையும் போதே ஒரு சிவிகை வந்து நிற்பதையும் அதிலிருந்து என் அன்னை நாகலாம்பிகை இறங்கி வருவதையும் கண்டேன்.
கிருஷ்ணா, கிருஷ்ணா
என்று உரக்க கூவியபடி ஓடி வந்து என்னை அணைத்துக் கொண்டார். ஜங்கமையாவின் ஆட்களில் ஒருவன் முன்னதாகவே போய் என் வருகையைப் பற்றி அறிவித்திருந்தான் போலிருக்கிறது. தளர்ந்த அன்னையின் உடம்பை தாங்கிக் கொண்டு, என்னம்மா, ஏன் இப்படி பதறுகிறீர்கள்? என்ன ஆகிவிட்டது எனக்கு? அதுதான் பத்திரமாக உருப்படியாக வந்துவிட்டேனே.
யாரோ ஒரு பாளையக்காரன் உன்னை கொலை செய்ய பார்த்தானாமே. ஜங்கமையா அவனை அடித்து போட்டாராமே.
அரண்மனைக்கு வந்து விவரங்கள் சொல்கிறேன். தயவு பண்ணி இப்போது எனக்கு வழிவிடுங்கள் என்று சொல்லி அவர் கரங்களை பற்றி வலுக்கட்டாயமாக பல்லக்கில் ஏற்றி அனுப்பி வைத்தேன். ஆனால் அதற்குள்
சக்கரவர்த்தி வருகிறார்.
பேரரசர் வாழ்க, மன்னர் மன்னன் வாழ்க.
என்ற கோஷங்கள் நாலு திசையிலும் கிளம்பிவிட்டன. ஜனங்கள் கூட தொடங்கிவிட்டார்கள். என்னை அப்படி ஒரு கோலத்தில் அவர்கள் பார்த்ததே இல்லை. வயோதிகர் ஒருவர் எல்லாரையும் முண்டியடித்து தள்ளிக்கொண்டு என்னிடம் வந்தார்
சென்ற பத்து தினங்களாக சக்கரவர்த்தியை பார்த்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வேண்டும் என்று முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறேன்.
என்றார் பதற்றமான குரலில். அவரை அம்மாவின் அரண்மனையில் பலமுறை பார்த்திருக்கிறேன். அன்னையாருக்கு அவர் ஆஸ்தான ஜோசியர் மாதிரி. பணிவுடன், ஆ, இப்போது நேரமில்லை, இன்னொரு சமயம் பார்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவரை கடந்து சென்றேன்.
ஜாதகப்படி சக்கரவர்த்தியின் காலபலம் இப்போது சரியில்லை.
என்று அவர் சொல்வதும்,
உங்கள் ஜாதகத்தை முதலில் பார்த்துக் கொள்ளுங்கள் பெரியவரே.
என்று யாரோ கேலி செய்வதும் கூடியிருந்த ஜனங்கள் சிரிப்பதும் என் காதில் விழுந்தன. இருந்தாலும் நிற்காமல் மேலும் இரண்டு கோட்டை வாசல்களை தாண்டிய போது மகாபிரதானி அப்பாஜியும் இன்னும் இரண்டு மூன்று அமைச்சர்களும் என்னை எதிர்கொண்டார்கள். அப்பாஜியின் முகத்தில் கவலை தென்பட்டது. குறிப்பறிந்து மற்ற அமைச்சர்கள் ஒதுங்கிக் கொண்டார்கள். ஜனங்களை விலகிச் செல்லும்படி காவலர்கள் துரத்தி விட்டார்கள். நானும் அப்பாஜியும் மட்டுமே தனியாக இருந்தோம். இப்படி ஒரு மந்திராலோசனை கூட்டம் நடுவீதியில் நடப்பது இதுவே முதல் தடவை. என்ன அப்பாஜி?
அப்பாஜி குரலை தாழ்த்தி கொண்டு பேசினார்.
சக்கரவர்த்திகளே, முன்பே தங்களிடம் சொன்னதுதான். கோல்கொண்டா சுல்தான் குதுப் ஷாகியும் அகமது நகர் சுல்தான் நிஜாம் ஷாகியும் தங்கள் தூதர்களை விஜயபுரம் சுல்தான் ஆதில் ஷாகியிடம் அனுப்பியிருந்தார்கள். அவர்களுடைய பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக முடிந்திருக்கிறது என்று தோன்றுகிறது. அகமது நகர் சுல்தான் தன் படைகளை பீமா நதிக்கரையோரமாக நடத்தி வந்து கொண்டிருக்கிறான். விஜயபுரத்தை அடைந்ததும் இரண்டு சுல்தான்களின் படைகளும் பீமா நதி கிருஷ்ணாவுடன் கலக்கும் இடத்தில் முகாம் அமைக்கும். கோல்கொண்டா படைகளும் அவர்களுடன் சேர்வதற்காக வந்து கொண்டிருக்கின்றன. எல்லைப்புறத்தில் உள்ள அவர்களுடைய கோட்டைகளை பலப்படுத்தி வருகிறார்கள். முற்றுகையிட்டால் தாக்குப்பிடிப்பதற்காக ஏராளமான உணவு தானியங்களும் ஆயுதங்களும் அங்கே சேகரித்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஒரே மூச்சில் சொன்ன இந்த விவரங்களை கேட்டதும் அப்பாஜியின் பதற்றம் நியாயமானதுதான் என்று புரிந்தது. நல்லது, நீங்கள் போய்கொண்டே இருங்கள். வைத்தியரின் வீட்டில் எட்டி பார்த்துவிட்டு இதோ பின்னாடியே வந்து விடுகிறேன். சின்னாதேவி எங்கிருக்கிறாள் என்பதை அந்த சிங்கப்பிரான் வாயினால் கேட்டு தெரிந்து கொள்ளத்தான் நான் அப்படி துடியாய் துடிக்கிறேன் என்பது அவருக்கு புரிந்துவிட்டது. மன்னர்களுக்கெல்லாம் மன்னனாக திகழும் இந்த kkrishna devarayan ஒரு பெண்ணிடம் பித்துக்கொண்டு இப்படி அலைகிறானே என்று அவருக்கு விந்தையாக இருந்திருக்கும். கடமையை உதறி தள்ளுகிறானே இந்த சக்கரவர்த்தி என்று சினமும் ஏற்பட்டிருக்கும். ஆனால் அவருக்கு காதலை பற்றி தெரிந்திருக்க நியாயமில்லை. அகஸ்தியரின் பால பாகவதத்துக்கு மனோரமா என்ற பெயரில் வியாக்கியானம் எழுதிய அறிவாளியே தவிர காதல் சாஸ்திரத்தின் அரிச்சுவடியும் அறியாதவர். நாலாவது கோட்டை வாசலை கடந்து வைத்தியரின் இல்லத்தை அடைந்தேன். என் வருகையை எதிர்பார்த்து ராஜ வைத்தியர் வாசலிலேயே நின்றிருந்தார்.
வரவேண்டும் சக்கரவர்த்தி, வரவேண்டும்.
ஆ, சிங்கப்பிரான் எப்படி இருக்கிறான் என்று கேட்ட வண்ணம் உள்ளே நுழைந்தேன். சிங்கப்பிரானை காணோம். ஒரு சிறு முக்காலியில் மொட்டையடிக்கப்பட்ட தலையுடன் ஒருவன் உட்கார்ந்திருந்தான். ஒரு பெண் கையில் இருந்த பாத்திரத்தை சாய்த்து அவனுடைய உச்சந்தலையில் ஏதோ ஒரு தைலத்தை ஊற்றிக் கொண்டிருந்தாள். தடதடவென்று கொட்டாமல் ஒரே சீராக தடித்த கம்பி போல சீராக விரல்களின் வழியே ஊற்றியவாறு இருந்தாள். எங்கே அந்த சிங்கப்பிரான்? நான் அனுப்பிய பாளையக்காரன் அவன் இங்கே வந்து சேரவில்லையா?
அதோ இருக்கிறானே சக்கரவர்த்தி,
என்று அந்த மொட்டை தலையனை காட்டினார் வைத்தியர்.
அவனுக்குத்தான் சிகிச்சை நடந்து கொண்டிருக்கிறது.
திடுக்கிட்டவனாக பார்த்தேன். ஆம், சொன்னது சரிதான். தலை மழுங்க மழிக்கப்பட்டிருந்ததால் உடனே அடையாளம் தெரியாமல் போய்விட்டது. என் அடுத்த திகைப்பு அவன் கண்களை கண்டதும். அந்த விழிகளில் ஜீவன் இல்லை. என்னை யாரென்று தெரிந்து கொண்டதாகவோ தனக்கு என்ன நடக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டதாகவோ இம்மியும் தெரியவில்லை. சற்றும் சலனமில்லாமல் சூன்யத்தில் நிலைத்திருந்தன அந்த உயிரற்ற விழிகள். இவன் இவனுடைய காயம் என்று தடுமாறினேன். அந்த பெண் தன் பாட்டுக்கு ஒரு பாத்திரம் காலியானதும் இன்னொரு பாத்திரத்தை எடுத்து எண்ணெயை ஊற்றிக் கொண்டிருந்தாள்.
சக்கரவர்த்தி, இவன் மண்டையின் வெளிப்புறத்தில் ஏற்பட்டிருந்த காயம் பெரிதில்லை. ஆனால் உள்ளே மூளைக்குள் ஏதோ ஒரு நரம்பு பிசகிவிட்டது.
அதாவது
இதற்கு பெயர் பிரம்மை என்று சொல்வோம். சித்த பிரம்மை என்பார்களே, அதுபோல.
தூக்கி வாரி போட்டது எனக்கு. பைத்தியம் பிடித்து விட்டது என்றா சொல்கிறீர்கள்?
இல்லை, பைத்தியம் என்றால் பிறரை அடிப்பார்கள், கல்லை எடுத்து எறிவார்கள், கட்டியிருப்பதை கிழித்துக் கொள்வார்கள். இவன் அப்படியல்ல, பச்சிளங்குழந்தை மாதிரி இருக்கிறான். பேச்சு வரவில்லை, நினைவு வரவில்லை, என்ன நடந்தது என்பதை சொல்லத் தெரியவில்லை. எங்கே அழைத்துப் போகிறோமோ அங்கே வருகிறான், எங்கே உட்கார்த்தி வைக்கிறோமோ அங்கே உட்கார்கிறான்.
சிங்கப்பிரானுக்கு ஏற்பட்ட அடியை காட்டிலும் எனக்கு ஏற்பட்ட அடிதான் பெரியது, என் வலிதான் பெரியது. இன்னும் எத்தனை நாளில் சரியாகும்
சொல்ல முடியாது. ஒரு மாதமும் ஆகலாம், ஆறு மாதமும் ஆகலாம்.
வேறொரு சமயமாக இருந்தால் இவன் செய்த பாவங்களுக்கு கடவுள் கொடுத்த தண்டனை என்று சொல்லியிருப்பேன். இப்போது சொல்ல முடியவில்லை. என் காரியமல்லவா கெட்டுவிட்டது. என்ன பாவம் செய்தேனோ கடவுள் எனக்கல்லவா தண்டனை கொடுத்திருக்கிறார். சின்னாதேவியை பற்றி இனி இவன் எப்போது சொல்லப் போகிறான்?
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three.
இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.